பாச்சோ, ஓசி கிராக்கெல்லாம் வர நேரம் ஆயிடுத்து, எல்லாத்தையும் எடுத்து ஓய்ச்சு வை.
என்னன்னா வச்சிடுறேன்.
ఇక్కడ ఎవరయ్యా సెక్రటరీ?
வணக்கம்மா. நான் தான் செக்ரட்டரி. என்ன வேணும்?
చెప్తాను. ఇప్పుడు నాటకத்திலே హీరోయినా నడికిது பாரு శ్రీశ్రీ, అది నా பொண்ணு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
నా பொண்ண சினிமாவில ஹீரோயினா புக் பண்றதுக்கு 4 ப்ரொடியூசருங்க வர்றாங்க. அவங்களுக்கு ஃப்ரண்ட் ரோல 4 சீட்டு కావాలి. ఇవ్వు.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது. 15 வருஷமா சபா செக்ரட்டரியா இருந்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் உன் பொண்ண ஒரு படத்துல துண்டு வேஷத்துக்கு கூட எவனும் கூப்பிட்டது இல்ல. காம்ப்ளிமெண்டரி டிக்கெட்லாம் வாங்கிட்டு போய் வெளியே வைக்கிறிய. பாச்சோ
என்னன்னா
ఏం చెప్తావ్?
பாச்சு செப்தானோ
చెప్తావు చెప్తావు. నేనెవరు తెలుసా? బిట్రగుంట భీమేశ్వరరావు గారు డ్రామా పార్టీలో నేనుదా.
ஸ்டேஜ் எல்லாம் கூட்டிட்டு இருந்திய.
ఊరికే ఉండయ్యా, నేనుదా హీరోయిన్.
ஐயோ, பீமேஸ்வரா என்னன்னா கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டானா?
ఎలా తెలిసింది? కంపెనీ క్లోజ్ చేసి లైఫ్ పురా నన్నే హీరోయినా చేసుకున్నారు.
கர்மண்டா. பாச்சோ கொண்டா, அப்படி மொத்தமா அம்மா கையில கொடுத்துருவோம். இந்தா சினிமா இண்டஸ்ட்ரியே கூப்பிட்டு நன்னா பாருங்க.
ఇదిలో ఎత్తని ఉంది.
என்ன ஆரம்பிச்சேன்னா டிராமா முடிஞ்சிடும் சீக்கிரமா.
இங்க யார் யார் நாடகம் நடத்துறது?
నేను లేదు,
நான் தான்.
வணக்கம்.
வணக்கம்.
நாடகத்து பேர் என்ன?
మగాభారத்தில் మంగాత.
நல்லா இருக்குமா?
இன்னைக்கு மெட்ராஸ் சிட்டிலேயே இதுதான் பெஸ்ட் நாடகம்.
அப்படியா? யார் யார் நடிக்கிறா?
நம்ம பொண்ணு ஸ்ரீ ஸ்ரீ ஹீரோயினும், తర్వాత அந்த கோபு பாபு సినిమాలో నడిపాంగో.
எல்லாம் சினிமாவில் நடிக்கிறவங்களா? என்ன ரேட்டு?
என்ன உள்ளூர்ல 1000 ரூபாய் கொடுக்குற?
ఉండండి, ఎందుకు?
அது ஒண்ணும் இல்ல, என் ஊரு காட்டுமன்னார் கோயிலு.
సరే.
நான் ஏன் வந்தேன்னா, மெட்ராஸ்ல பொழப்பு தேடி வந்தேன்.
சொல்லுங்க.
ஏதாவது சீன் இழுக்கிற வேலை இருந்தா நல்லா இருக்கும்.
రైట్.
வாயண்டா.
மணியன், ஐயோ 6:45 ஆச்சு. எல்லாம் ஒன்னாலதான் எழுது. இந்த லட்சணத்துல குளிக்காம வேற வந்திருக்கேன். நான் என்ன ஆக போதோ? ஐயோ, என்னப்பா சுருதி சேர்க்கறீங்களா? டிராமா முடியறதுக்குள்ள சேர்த்துருவீங்கல்ல?
சொல்லுங்க பாய்.
நான் பாய் இல்லடா, வியாசர். வியாசர்.
சொல்லுங்க வியாசர், மகாபாரதத்தை எழுதிடுவோம்.
இத்த மாதிரி மகாபாரதம் நடக்கிறான் இல்லை, நான் சொல்றான் இல்லை.
ஆமா, உங்க வார்த்தையே சரியில்லை, மகாபாரதம் எங்கிறது சரியா இருக்க போகுது?
அதுக்கு இல்லப்பா, மகாபாரதத்துல சகுனிய பகட ஆட சொன்னா யாரோ ரெண்டு பேர் வந்து மங்காத்தா ஆட விட்டுட்டாங்க. மங்காத்தா.
மங்காத்தாவா?
பறக்காத.
போடு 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 போடு. எல்லா விதமான சூதுக்கு தயாரா நீங்க?
எந்த விதமான சூதுக்கும் நான் தயார்.
சூதாட்டத்துக்கு பேர் போனவர் என் மாமன் சகுனி என்பது உங்களுக்கு தெரியாது போலும்.
இந்த சரித்திர நாடகத்துல இதான் ஒரு கலாட்டா. டயலாக் விட்டா சிரிச்சே மழுப்பிடுவீங்களே. வாங்க வாங்க விளையாடலாம்.
இதை எப்படி ஆடுவது?
குந்திக்கிட்டே விளையாடணும்.
குந்தி தேவிக்கு இந்த விளையாட்டு தெரியாதே.
யோ, குந்திக்கிட்ட என்ன இப்படியா? குந்திக்கின்னு
அமர்ந்து கொண்டு.
ஓஹோ, கலியுகத்தை சேர்ந்தவர்கள் நம்மை மிகவும் கஷ்டப்படுத்துகிறார்கள்.
தமிழே தெரியாது இந்த பசங்களுக்கு.
யோ, அப்படி என்னையா கஷ்டப்படுத்திட்டோம்? நீ இது மாதிரி உட்கார்ந்ததே கிடையாதா?
என்ன பந்தயம்?
நாடு நகரம் வீடு வாசல் 100 சகோதரர்கள், ஏன் என் மாமன் சகுனியும் பணயமாக வைக்க நான் தயார்.
ஜூட்டா உருவிக்கே
உருவிக்கே என்றால்
ஐயோ, உரிவுக்கு என்ன எடுத்துக்க என்ன அத்தை, இருந்தாலும் தமிழே தெரியாது போலுக்குது. என்ன நம்பரு?
இதில் 6 என்று இருக்கிறது.
இது கூட தெரியுமா உனக்கு?
சூதில் மன்னன்.
போடு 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 போடு.
உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே வெள்ளே உள்ளே.
ஆறு. மாமா காலி மாமா காலி மாமா காலி மாமா கூட்டு காசு.
மாமகாலி மாமகாலி மாமகாலி.
ஆமா, நீ சாயந்தரம் டிராமா எங்கடா?
உதப்ப எத்தனை வாட்டி சொல்றது நடிகர் சங்கத்துல.
சரி, டிராமா எல்லாம் ரெடியா?
ஏன்
இல்ல ஒரு உருப்படி தேராது போல் இருக்க.
யாரு?
இந்த நடிகை ஸ்ரீ ஸ்ரீ வீட்டுக்கு போயிருந்தேன். அவ அம்மா ரோஜா தேவி சொல்லிட்டா.
ஏண்டா டேய், அறிவு இருக்காடா உனக்கு?
நம்ம ட்ரிப்புக்கு அதெல்லாம் எதுக்குப்பா?
அறிஞ்ச என்ன தெரியுமா? லேடி ஆர்டிஸ்ட் வீட்டுக்கெல்லாம் போய் நின்னு ட்ரூப் பானத்தை வாங்காதேன்னு நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
என்ன நீங்க என்ன ரொம்ப மிஸ்டேக் பண்ணிக்கிறீங்க? நான் என்ன வேணும்ட்டேவா வீட்டுக்கு போனேன்? என் வேலை உனக்கு தெரியும், சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை. ரோடு ரோடா அலைஞ்சேன். இன்னைக்கு மத்தியானம் எக்கச்சக்க தாகம்னு ஏதோ ஒரு கதவை தட்டினேன். கதவை திறந்தா உள்ள இருந்து ரோஜா தேவி வர.
இன்னைக்கு சாயங்காலம் லேடி ஆர்டிஸ்ட் என்னடா பண்றது?
அதானே இப்ப என்ன பண்றது?
கைவசம் ஒரு அட்ரஸ் இருக்கு. செவ்வந்தின்னு ஒரு அம்மா, நம்பர் 17 தசரதபுரம் அடையாறுல குடியிருக்காங்க. சிங்கப்பூர்ல பெரிய கோடீஸ்வரியா. ஒரு 4 பொண்ணுங்களோட இங்க வந்து செட்டில் ஆயிருக்காங்க. அதுல ஒண்ணு நம்ம டிராமாக்கு பிக்ஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா தொழில் சுத்தமா இருக்கும்னு தோணுது.
என்னடா கோடீஸ்வரிங்கிறான், அழகா இருந்தாலும் இருப்பா.
பணமும் கொடுக்க வேண்டாம்.
சரி வா, 2 காஃபி வர நீயே குடிச்சிருக்கா?
போங்கடா போங்க. கோடீஸ்வரின்னு உடனே ஒரு அலைச்சலா. அவ செவந்தி இல்லடா செலந்தி, செமித்தியா மாட்ட போறீங்க. அவ கோடீஸ்வரி தான், ஆனா கோடி பணத்தொகையால இல்ல.
ஏன்பா இங்க இந்த தசரதபுரம் எங்க இருக்கு?
தசரதபுரமா? அதான் ராமர் லட்சுமணர் கனகா வந்துக்கிறீங்க. படா குஷிதான் போல இருக்குது.
என்னடா குஷி குஷிக்கிறேன் இவன்?
ஆமா, அங்க யாரு வீட்டுக்கு போனா?
செவன்டீன் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு 4 பொண்ணுங்க.
ஐசாலங்கடி கில்லடிக்க மாட்டீங்க, கரெக்டான ரூட்டுக்கு தான் வந்துக்கிறீங்க. தா உன் வண்டி அப்படி ஓரம் கட்டிட்டா நம்ம வண்டியில வந்து குந்திக்கா, அந்த ஸ்பாட்லயே தள்ளி விடுறான்.
தள்ளி விட்டுறியா? ஏன் உங்க வீடு பள்ளத்துல இருக்க?
வண்டிய ஓரம் கட்டிட்டு வா. நீ
ஏன் வண்டி என்ன ஸ்கூட்டர் போகாதா?
புரியாத ஆளாக்குறியா? இந்த வண்டியில போனா பாக்க போலீஸ் புடிச்சுக்காதா?
என்னடா போலீஸ் கிலீஸ்ங்கிறான்?
டிராமா போட்டா ஏன் போலீஸ் பிடிக்கிறான்? இத பாருப்பா, நாங்க லைசன்ஸ் வாங்கி தான் இதெல்லாம் செய்யறோம்.
அடங்கோபுரானா, இதுக்கெல்லாம் கூட லைசன்ஸ் கொடுக்குறாங்களா இப்ப? அப்படின்னா நாளைக்கே நானும் ஒண்ணு வாங்கிக்க வேண்டியதுதான்.
ஓஹோ, நீங்களும் டிராமா சம்பந்தப்பட்டவரா?
தா அங்க நடக்காத டிராமாவா வந்து பாரு மச்சி. எல்லா மொழியிலையும் நடக்குதுவா. தா சின்ன மச்சி ஏறு மேல, தா நீ வா.
அப்ப வேலை ஈஸியா முடிஞ்சிடும். வா பெரிய மச்சி வா.
ఒరేయ్ కుర్పాని, நம்ம పాపకు బాగా వేయి మేకప్. ఏమి
உன் தொழிலுக்கு நான் வரேனா? நம்ம தொழிலுக்கு நீ ஏன் வர? உட்காரு.
మేకప్ బాగా వేయరా.
ஆமா, பாப்பாக்கு தெலுங்கு படம் ஷூட்டிங் இன்னைக்கு டிராமாவுக்கு மேக்கப்புக்கு வராதுன்னு சொன்னாங்களே.
ఏమి షూటింగ్ ఉంది, అక్కడ హీరో బాగలేదు, నాకు పిడికలే, అందుకే షూటింగ్ క్యాన్సిల్ చేస్తాను.
நான் வேற விதமா கேள்விப்பட்டேனே.
ఏం కేள்పెట్టావు? మేకప్ వేయి.
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்கிறாங்களே! ஐயோ ஐயோ, அடிக்காதீங்கடா.
ஐயோ அம்மா, அவர் கொட்டேசாரு வாசுவ.
நான் பேச்சுலர் அடிக்காதீங்கடா. ஐயோ ஐயோ
కొట్టట్టు ఉండమ్మా, ఉండు ఉండు.
ஐயோ ஐயோ, பண்ற போதுடா. ஐயோ ஐயோ,
சொல்.
வாசு, வாசு, விடுங்க அவரை.
டேய் டேய் டேய், சேர கட்டிட்டு அடிக்கடா.
గోపు బాబు, గోపు బాబు, ఎందుకు కొడతారు?
விடுங்க அவன. என்ன செஞ்சா தெரியுமா?
ఏ
உங்களுக்கு பதிலா வேற நடிகையோட அட்ரஸ் குடுறான்னா சவப்பு விளக்கு வேறையா காமிச்சிட்டாங்க எங்களை. மரியாதையோட போய் அன்ற வேரோட திரும்பி வந்தோம் நாங்க.
ஏய் சீக்கிரம் போட, போய் மேக்கப் போடு.
இந்த சேரை விட்டு மூஞ்சிக்கு மட்டும் மேக்கப் போட்டு அனுப்புங்க பாய்.
రామా నువ్వు రా.
யார் அவன் ரமணு?
வாசு பையா, அந்த அட்ரஸ் எங்கே இருக்குது?
என்ன பாய்? பாபு
மேக்கப்புக்கு வா.
ஒழுங்கா நாலு சீனி வளராம பேச, அப்புறம் தரேன். சுந்தா, என்னடா இன்னும் மேக்கப் போட்டுக்கிட்டு கதகளி ஆட போற நீ?
டேய், வெளியூர் ப்ரோக்ராம் ஏதாவது இருந்தா முன்னாடியே சொல்லிடுறேன்.
என்ன லீவு கிடைக்கிறது கஷ்டமா இருக்க?
கஷ்டமா? எங்க ஆபீஸ் மேனேஜர் ஒரு பஞ்சாபி, டிராமான்னா கியாகன்னு கேக்குறான். அவன் எங்கேயாவது டிரான்ஸ்பர்ல அனுப்பிடலாம்னா அவன் என்ன அனுப்பிடுவான் போல் இருக்கு.
சரி, அப்புறம் இருக்கட்டும். ஜிகே ஏற்கனவே பாதி பாட்டில் குடிச்சிருக்கு, டிராமா நடக்காது. மீதி பாட்டில ஒளிச்சு எவாபரேட் ஆயிடுச்சா?
சுந்தா, மேக்கப் கல, டிராமா கேன்சல்.
என்னடா அது?
செக்ரட்டரி கிட்ட பணம் இல்லையா, நாளைக்கு தரேங்கிறாங்க, எப்படி நம்புறது?
ఏమేమి దుడ్డు లేదా? దుడ్డు లేదంటే நம்ம పాప ఇటు చేయదుపా, మేకప్ కలికిన తేంగానకుండా కుర్పాని.
இருப்பா நீ எதுக்கா மேக்கப் கலக்கிறீங்க? என்ன அது விளையாட்டு?
దుడ్డు లేదంటే బాబు గారు చెప్తారు కదా.
யார் சொன்னா? ஏன்டா செப்பினா எவன்டாம செக்ரட்டரி?
நான் தாங்க செக்ரட்டரி.
ஓ சாரி,
నువ్వా? డబ్బు లేదా?
சும்மா இருக்க நீங்க. என்னாச்சுங்க?
ஏதோ கலையார்வத்துல உங்க டிராமாவை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். டிக்கெட் எல்லாம் வித்து போச்சுங்க. பணத்தை கொடுக்காம எங்கேயோ போயிட்டான். வேணா இந்த செயினை வச்சுங்க, நாளைக்கு பணத்தை கொடுத்து திருப்பி வாங்கிக்கிறேன்.
இந்த பாருங்க,
ఇదేమి ఒరిజినలా డూప్లికేటా?
இது கொடுங்க நீங்க. ஏங்க பணம் இல்லாம எதுக்குங்க நாடகம் எல்லாம் நடத்த வர்றீங்க நீங்க?
అడుగు బాబు.
என் பேர் கோபு.
ఆ గోపు.
இந்த டிக்கெட் வித்தவன் இப்படி என்ன அநியாயமா மோசம் பண்ணுவான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார்.
சரி, நீங்க எதிர்பார்க்கல, நாங்க இப்ப டிராமாவை கேன்சல் பண்ணிட்டோம்னா?
ஐயோ, என் மானமே போயிடும் சார்.
அது போட்டோம், நாளைக்கு நீங்க பணத்தை கொடுப்பீங்கிறது என்ன நிச்சயம்?
அப்படிலாம் இல்ல sir. You know I'm a very decent lady. எப்படியாவது நாடகத்தை நடத்தி கொடுக்க சொல்லுங்க சார். வேணா உங்க கால்ல வேணாலும் விழுறேன்.
ஐயோ இருங்க இருங்க, நான் உங்களை நம்புறேன்.
ఆహాహా, குர்பானி தேங்கன கொண்டா.
சும்மா கத்தாதீங்க. உங்களுக்கு வேண்டியது சம்பளம் தானே?
అవును.
இந்த ஆபீஸ் சம்பளம், இந்த பர்ஸ் நிறைய இருக்கு, இதை வச்சுங்க. இவங்க எல்லாம் நான் ஃப்ரீயா ஆக்ட் பண்ண சொன்னா கூட பண்ணுவாங்க. நீங்க தான் அதெல்லாம். டேய், இந்த பாருங்கடா, நாடகம் கேன்சல்ங்கிற வார்த்தையை சும்மா அப்படி ஈஸியா தூக்கி போடாதீங்க. அங்க 1000 பேர் காசு கொடுத்துட்டு உட்கார்ந்திருக்கானே, அவனை ஞாபகம் வச்சுங்க. என்ன காரணமா இருந்தாலும் நாடகம் நடந்தே ஆகணும். நானே செத்து போயிட்டேன்னு வச்சுங்க, என் பாடியை தூக்கி போட்டு நாடகத்தை நடத்தணும், தெரியுதா?
அப்படியெல்லாம் చెప్పొద్దు బాబు.
அது சரி, நீங்க பணத்தை எண்ணுங்க, நாடகம் நடக்கு, நீங்க போங்க.
ரொம்ப thanks.
அம்மா, பொண்ணு எங்க அம்மா?
டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்ல இன்னைக்கு பரீட்சையா, கூட்டிக்கிட்டு வரதுக்கு பையன் அனுப்பிச்சிருக்கேன். இப்ப வந்துடுவா.
பொண்ணு டைப் வேற அடிக்குதா? போடுங்க.
அப்பா சிச்சிப்பு துண்ணுட்டான், காரம் வேணும் கொண்டா.
பையனுக்கு காரம்னா ரொம்ப பிடிக்கும். பாத்திரத்தை திருப்பி கொடுத்துருவான். நீங்க ஒண்ணும் வித்தியாசம் என்ன வேண்டாம். அம்மா, எனக்கு போடுற காப்பியில மட்டும் சுகர் வேண்டாம்.
சரி.
டேய், உன் புத்திய காட்டுறீல, செடியாடுறா.
நீங்க தான் திருச்சியில இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா, அது யாரு?
இதான் பொண்ணு, போய் புடவையெல்லாம் கட்டிட்டு வந்துட்டோம்.
பரவாயில்ல, நாங்க புடவையா பார்க்க வந்தோம், பொண்ணைத்தான் பார்க்க வந்திருக்கோம்.
அப்பா ஓகே ஓகே.
மாப்பிள்ளை பையன் வரலீங்களா?
இவன் தான் மாப்பிள்ளை பையன், மை சன்னு.
ஏமா, நீ எவ்வளவு படிச்சிருக்க? +2.
சமைக்க தெரியுமா?
தெரியும்னு சொல்லுது.
பாட தெரியுமா?
தெரியும் தெரியும்,
கர்நாடக சங்கீதமா சினிமா பாட்டா?
ரெண்டும் தெரியும்.
அப்படின்னா வாடி என் கப்ப கிழங்க பாடுமா?
என்ன பாட்டு சார்?
வாடி என் கப்பா கிழங்க.
பாட்டு தெரியாதா?
நீ பாடு, பிட்ட எடுத்து நான் எடுத்து கொடுக்குறேன்.
எடுத்து குடுக்கறியா? பெரிய தூக்கு தூக்கி அச்சி வெளியே போ, கெட் அவுட் ஐ சே, போங்க.
என்னப்பா கெட்ட விட்டு வாடி என் கப்பா கிழங்குன்னு பாட்டு கேட்டதுல என்ன தப்பு? இவ அண்ணனுக்கு எப்படி கல்யாணம் நடந்தது தெரியுமா? அந்த கல்யாண பொண்ண ஓரம்போ ருக்குமணி வண்டி வருதுன்னு பாட சொன்னேன். நல்லாவே பாடுச்சு. உடனே கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
அண்ணி நல்லா பாடும்.
ஐயோ ஐயோ அம்மா,
அம்மாவுக்கு பாட்டு பாட தெரியுமா?
இருப்பா இருப்பா.
எங்க அக்காவுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு தெரியுமா? எந்தம்பழம் பாட்டு பாச்சு, பையனுக்கு புடிச்சு போச்சு, இஸ்திரி போட்டான்.
அவ்வளவு ஏன், 8 பேரு என்ன வந்து பார்த்தாங்க, வேண்டான்னு போயிட்டாங்க. அப்புறமா இவர் வந்தாரு.
மச்சான் உன்னை பாட்டு மயங்கி போன நேத்துன்னு பாட சொன்னேன், பாடினா.
ஒரே லைக் ஆகி போச்சு, கட்டிக்கிட்டேன்.
ஐயா தயவு செய்து வெளியே போயிடுங்கய்யா, போயிடுங்கய்யா, கெட் அவுட் ஐயா.
வாடா போலாம்.
வாடி என் கப்ப கிழங்குன்னு பாட்டு பாட தெரியாத வீட்டுல நமக்கு என்ன சம்பந்தம் வேண்டி இருக்குது? புறப்படுவா.
ஆமா,
இதெல்லாம் நமக்கு ஏத்துக்கோ.
போங்க. இது யாருது?
இது உங்களுக்கு.
அச்சி, அதை அப்ப வச்சுட்டு போ.
ஏப்பா துண்டை வச்சுக்கோ, முச்ச போட்டுக்கோ. இதோ பாருப்பா, எல்லாம் அப்படியே இருக்குது. அல்ப.